உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்து அமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என தமிழ்த்தாயை வணங்கி, உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையான் அவர் தலைவன் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று எல்லாம் வல்ல இறைநிலையை வணங்கி, அன்பிற்கினிய தமிழ் ஆர்வலர்களே, தமிழ் அறிஞர்களே, இன்றைக்கு புலம் தமிழ் இலக்கிய பலகை என்கிற இந்த அமைப்பினுடைய முதல் நிகழ்வு இங்கே நடக்கிறது.
Hello, hello, hello.
புலம் என்கின்ற ஒரு அற்புதமான தமிழ்ச்சொல்லை ஐயா அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். புலம் என்றால் நிலம் என்று பலருக்கும் தெரியும். ஆனால் புலம் என்றால் நுணுகி ஆய்வது, சிந்திப்பது என்கிற ஒரு பொருளும் இருக்கிறது. அந்த வகையில் ஒரு அற்புதமான தமிழ் பெயரை இந்த இலக்கிய அமைப்புக்கு சூட்டியிருக்கிறார்கள். இந்த அமைப்பினுடைய தலைவராக, இயக்குநராக இருந்து இதை நடத்தி கொண்டிருக்கின்ற புலவர் பூவா ரவீந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த புலம் இலக்கிய அமைப்பினுடைய முதல் நிகழ்வுக்கு தலைமையேற்று இங்கு இதை நடத்தி கொடுப்பதற்காக வருகை புரிந்திருக்கின்ற ஐயா முனைவர் மேனாள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மதிப்பிற்குரிய திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும் நான் இந்த அமைப்பின் சார்பாக, உங்களின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். ஐயா அவர்களை எனக்கு நீண்ட காலமாக தெரியும், ஆனால் பரிச்சயம் இல்லை. அவருடைய புகழை நான் பல இடங்களில் இருந்து கேட்டு ரசித்திருக்கேன். ஒரு முறை கற்பகம் பல்கலைக்கழகத்தில் ஒரு 1000 கவிஞர்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய கவிதை நிகழ்ச்சியை கோவை தமிழ்ச்சங்கம் என்கிற அமைப்பின் வாயிலாக நாங்கள் நடத்தினோம். அதனுடைய நிறைவு விழாவிற்கு ஐயா அவர்களை அழைப்பதற்காக அவருடைய இல்லம் தேடி மற்றொரு கவிஞரோடு நான் சென்றிருக்கின்றேன். அந்த கவிதையினுடைய நிறைவு விழாவிற்கு ஐயா அவர்கள் வருகை புரிந்திருந்தார்கள்.
பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்களுக்காக ஒரு சங்கத்தை உண்டாக்கி அந்த சங்கத்தினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்று பேராசிரியர்களுக்காக பல நன்மைகளை பெற்றுத்தந்தவர். அது மாத்திரமல்ல, தமிழினுடைய வளர்ச்சிக்காக தமிழ் எழுச்சி மாநாடுகளை பலமுறை, குறிப்பாக ஒரு 4 முறை தமிழகத்தில் நடத்தி வருகிற இந்த மாதத்தினுடைய 22ஆம் தேதி மகளிர்களுக்கு முக்கியத்துவம் தருகிற ஒரு மாநாடாக அந்த தமிழ் எழுச்சி மாநாட்டை நடத்த இருக்கின்றார்கள். இத்தகு பெருமை வாய்ந்த மேனாள் துணைவேந்தர் அவர்கள் இன்றைக்கு இந்த புலம் அமைப்பிற்கு தலைமையேற்று இதை நடத்தி தருவது நமக்கெல்லாம் மிகுந்த பெருமை, மகிழ்ச்சி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த நிகழ்வினுடைய கதாநாயகனாக இங்கு வீற்றிருப்பவர் திரு கலை விமர்சகர் இந்திரன் அவர்கள். அவர்களையும் உங்களின் சார்பாக, அமைப்பின் சார்பாக வருக வருக என்று கரம் கூப்பி வரவேற்கின்றோம். இவருடைய பெருமைகள் அப்படின்னு சொன்னா எண்ணிலடங்கா பெருமைகள். இங்க வந்தபோது அவருடைய நூல்களை பற்றி திரு சந்திரசேகர் அவர்கள் இங்க அறிமுகப்படுத்தினாரு. அந்த நூல்களையும் பார்க்க நேர்ந்தது. 40 நூல்கள் கிட்டத்தட்ட எழுதியிருக்கிறாரு. சொல்லப்போனா இந்தியன் வங்கியினுடைய ஒரு வங்கி ஊழியராக தன்னுடைய வாழ்க்கையை இவர் தொடங்கி இருக்கிறார். மும்பை போன்ற பகுதிகளில் அவர் பணிபுரிந்திருக்கின்றார். அந்த வகையில தான் திரு சந்திரசேகரன் அவர்களும் சிண்டிகேட் வங்கியில பணிபுரிந்தவர்கள். அவர்கள் இருவரும் அந்த நாளிலேயே பழக்கம் ஏற்பட்டு இப்ப இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு காரணமாக இன்றைக்கு இங்கே நம்மிடையே அமர்ந்திருக்கின்ற திரு மு. சந்திரசேகரன் அவர்களையும் நம்முடைய அமைப்பின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொன்னா அதனுடைய பெருமை, நிறைய பேருக்கு புத்தகங்களை பார்த்தா புத்தகம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலே அது மிகுந்த பெருமை வாய்ந்த ஒன்றாக இந்த சமுதாயத்துல கருதப்படுகின்றது.
இந்திரன் அவர்கள் ஒரு எழுத்தாளர் மட்டுமல்ல, ஒரு மிகச்சிறந்த கவிஞராகவும் அவர் விளங்குகின்றார். கட்டுரை எழுதுனா எழுத்தாளர் தான், ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் அவர் இருந்திருக்கிறார். மொழிபெயர்ப்புங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு படைப்பாளி எந்த நோக்கத்துல எந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாரோ அதை அப்படியே தமிழ்ல மொழிபெயர்க்கணும்னு சொன்னா அது மிகுந்த ஒரு சிந்தனை. சிந்தனை இல்லைனாக்கா நடக்கவே நடக்காது. அத்தகைய மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர், இலக்கிய திறனாய்வாளராகவும் அவர் இருக்கின்றாரு. எல்லாத்த விட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, திருவள்ளுவருக்கு நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிலை வைத்த போது கன்னியாகுமரியில 133 அடி உயர ஒரு சிலையை வைத்த போது கலைஞர் அவர்களுக்கு உள்ளத்துல குறைந்தபட்சம் ஒரு 133 குறள்களுக்காக ஒரு ஓவியத்தை உண்டாக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஆசை. அப்ப கலைஞர் அவர்கள் தன்னுடைய அந்த விருப்பத்தை நிறைவு செய்வதற்கு யாரை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு கேட்டா எழுத்தாளர் இந்திரன் அவர்களை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய செயல். நான் பள்ளி பருவத்தில் இருக்கிற போது எனக்கு ஓவிய ஆசிரியராக இருந்தவர் என்ன செய்வார், சில ஓவியங்களை திருக்குறளை எழுதி அதுல காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படின்னு என்னுடைய ஓவிய ஆசிரியர் அதுக்கு ஒரு ஓவியம் போட்டிருந்தாரு. அது எனக்கு இன்றைக்கும் நினைவுல இருக்கு. அப்ப ஒரு 133 ஓவியர்களை பிடித்து அந்த ஓவியங்களை எல்லாம் திறம்பட எழுதி அங்க காட்சிக்கு வைத்த ஒரு வேலையை ஒரு சாதனையாக திரு இந்திரன் அவர்கள் செய்திருக்கிறார். இப்படி பல சிறப்புகளுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக, திறனாய்வாளராக, கவிஞராக இருந்தாலும் நம்முடைய இந்த அமைப்புக்கு அழைத்தவுடன் இங்க வருகை புரிந்து இன்றைக்கு இந்த நிகழ்வினுடைய கதாநாயகராக இருக்கிற அவரை நான் மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மாத்திரமில்லை, திரு சந்திரசேகரன் அவர்களை பற்றி சொன்ன சிண்டிகேட் வங்கியில ஏற்கனவே பணிபுரிந்தவர். அவர் ஒரு தமிழ் ஆர்வலர், பல வெளிநாடுகளில் அவர் பணிபுரிந்திருக்கின்றார். நான் வந்தபோது முதல்ல அவரை தான் சந்தித்தேன் அதிகாலையில்.
அவர் உடனே தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு சொன்னாரு, நான் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருந்ததுனால என்னுடைய தமிழ் அவ்வளவு சிறப்பா இருக்காது, ஓரளவுக்கு தான் நான் தமிழ் பேசுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா தமிழ் ஆர்வலர் அப்படின்னு சொல்லும் போதே அந்த உடனே நமக்கெல்லாம் ஒரு அன்பு அவர் மேல உண்டாயிடுது. தமிழால் இணைகின்ற ஒரு மனிதர்களாகத்தான் நாம் இங்கெல்லாம் இருக்கின்றோம். அந்த வகையில திரு தமிழ் ஆர்வலர் சந்திரசேகரன் அவர்களை மீண்டும் நான் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வுல முன்னிலை வகிக்க வருகை புரிந்திருக்கின்ற எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்களையும், தமிழ் சங்கமத்தினுடைய தலைவர் துரைசாமி அவர்கள் வர இல்லை. அடுத்தது தமிழின் மீது அளவற்ற பற்று, ஒரு எழுச்சி உள்ளத்துல ஒரு கோபாவேசமான ஒரு மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழை யார் பழித்தாலும் நான் தாங்க மாட்டேன் அப்படின்னு சண்டைக்கு போகிற ஒரு மனிதர் இங்கே நம்மிடையே இருக்கிறார். அவர் யார் அப்படின்னு கேட்டா புலவர் காசா அப்பாவு அவர்கள் தான். அவருடைய எழுச்சி மிகு உரையை நாம கேட்டோம்னா தான் அவருக்கு எவ்வளவு தமிழ் பற்று அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதை நாம கற்றுக்கொள்ளணும் அவரிடத்துல இருந்து. அவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கவிஞர் இளமணி அவர்கள். அடுத்து இங்க புலவர் பூவா ரவீந்திரன் ஐயாவுக்கு ஆதியிலிருந்து மிகுந்த துணையாக இருக்கிறவர் திரு சிவாஜி பெருமாள் அவர்கள். இங்க போயிட்டு இருக்காரு, அவர் தான். அவரு எனக்கு நீண்ட காலமா தெரியும், எல்லா வகையிலையும் ஐயாவுக்கு துணையா இருக்கிறாரு. முன்னிலை வைக்க வருகை புரிந்திருக்கின்ற அவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்முடைய இந்திரன் ஐயாவினுடைய படைப்புலகத்தை பற்றிய திறனாய்வு வழங்குவதற்காக இங்க வருகை புரிந்திருக்கின்ற உடுமலை கல்லூரியை சார்ந்த ஆங்கில பேராசிரியர் திருமதி சிந்தாமணி அவர்களையும், திரு சிந்தாமணி, சாரி, அந்த பெயர் ஒரு பெண் அறிமுகம் இல்லாத காரணத்தினால இந்த தவறு நேர்ந்தது, மன்னிக்கணும். ஆங்கில பேராசிரியர் திரு சிந்தாமணி அவர்கள் ஐயாவினுடைய, இந்திரன் ஐயாவினுடைய மொழிபெயர்ப்பு பற்றி அவர் பேச இருக்கின்றார், திறனாய்வு உரை வழங்க இருக்கின்றார்.
அது மாத்திரமல்ல, தமிழ் துறை பேராசிரியராக விளங்கக்கூடிய பூசாகோ கலை அறிவியல் கல்லூரியினுடைய பேராசிரியர் முனைவர் ராம பரிமளம் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் ஐயாவினுடைய கவிஞர் இந்திரன் ஐயா அவர்களுடைய கட்டுரைகளை பற்றி திறனாய்வு சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இங்க கவிதைகள் குறித்து திறனாய்வு செய்ய வருகை புரிந்திருக்கின்ற நாவே அருள் ஐயா அவர்களையும், என்னுடைய நண்பர், நீண்ட காலம் அவரோடு தொடர்பில் இல்லை, ஆனால் அவருடைய பெயரை கேட்கிற போதெல்லாம் உள்ளத்துக்குள்ளார ஒரு எழுச்சி, ஒரு உற்சாகம் உண்டாகும். ஏன்னா ஒரு வித்தியாசமான சூழலியல் குறித்து தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்ட அப்படின்னு தான் சொல்லணும் திரு ஓசை காளிதாஸ் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருடைய பேச்சுக்களை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா பல புதிய புதிய செய்திகளை, ஓ இப்படியெல்லாம் காணுயிர்கள், காடு, இந்த வளம் இருக்கிறதா என்று ஆச்சரியப்படத்தக்க வகையில நம்ம நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியும், ஆனா அவர் பேசுகின்ற நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியவே தெரியாது. எல்லாம் புதிய செய்திகளாக இருக்கும். அந்த செய்திகளை அவர் ஒருவேளை இங்க வந்து கவிதைகள் குறித்து பேசத்தான் வந்திருக்காரு, ஆனா மற்ற நிகழ்வுகள்ல அவருடைய பேச்சை நாம கேட்கறதுல மிகுந்த ஒரு சுவை இருக்கும். அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக ஒரு கவியரங்கம். இந்த கவியரங்கத்துக்கு தலைமை ஏற்று இதை நடத்தி கொடுப்பதற்காக வருகை புரிந்து நம்மில் ஒருவராக அமர்ந்திருக்கின்ற பூவரசி மறைமலையன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்சீர் விருத்தங்கள் எழுதுவதில் ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞர். அந்த கவிஞரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கவிதை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற பேரூர் தமிழ்ச்சங்கத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற பேரூர் கி ரவி அவர்களையும், அவரை காண இல்லை, திருமதி பாண்டிச்செல்வி அவர்களையும், திரு கவிஞர் சிவசோலை அவர்களையும், கவிஞர் விக்னேஷ் அவர்களையும், பேரூர் தமிழ் கல்லூரியினுடைய மாணாக்கராக அறிமுகமாகி இன்றைக்கு அவருடைய நிலை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல, கவிஞர் அர்ஜுன் அவர்கள் மிகச்சிறந்த கவிஞர். நீங்க முன்வரிசைக்கு வந்திருக்கணும், பின்னாடி அடக்கம் காரணமாக அங்க அமர்ந்திருக்கிறீங்க.
ஒரு மிகச்சிறந்த புலமை, ஒரு மிகச்சிறந்த கவிஞர். இங்க உங்களுக்கு ஒரு இருக்கை இருக்கு, முன்னாடி வரணும். அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கவிஞர் ரம்யா அவர்கள், அப்புறம் மேகா சந்திர பாரதி கவிஞர் அவர்களையும், கவிஞர் தேவி விஜயகுமார் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த பெயரை குணசுந்தரி சார், கவிஞர் மருத்துவர் குணசுந்தரி சார் அவர்களுடைய பெயர் இங்கே விடுபட்டு இருக்கு, இருந்தாலும் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அது இறுதியா கோவை தனபால் வந்திருக்காரா?
சங்கரி சிவசோலைப்பதில் சங்கரி முத்தரசு. சிவசோலைப்பதில் சங்கரி முத்தரசு.
சங்கரி இல்ல, பெயர் இல்லை.
முத்தரசு.
ஸோ கவிஞர் சங்கரி முத்தரசன் அவர்களையும் வரவேற்பதில் கவிஞர் தனபாக்கியம் அவர்களையும் வரவேற்கிறோம். சில சமயங்கள்ல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிற போது இது நடக்கும். நாம கவிஞர்களுடைய பெயர்களை பட்டியலிடுவோம். சில காரணங்களால வர முடியாது, அதற்காக வேறு சிலரை நாம் ஏற்பாடு செய்ய வேண்டி வரும். அந்த மாதிரி வருகை புரிந்திருக்கின்றாங்க. தமிழ்ல கவிதை எழுதுவதற்கு முதல்ல கவிதையை வாசிக்க கற்றிருக்கணும். ஒரு கவிதையை ஒரு கவிஞர் எப்படி எழுதியிருக்காருங்கிறத வாசிக்க தெரிஞ்சிருக்கிறதே பெரிய விஷயம். அது தெரிஞ்சா மிகச்சிறந்த கவிஞர்களாக நாமெல்லாம் மாறிடலாம். இறுதியாக நன்றி உரை வழங்குவதற்காக யாரு? கவிஞர் அவைநாயகம் அவர்கள். ஆமா, அவருடைய பெயரை நான் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவைநாயகம் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்வில் நன்றி உரை நல்குவதற்காக திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய குழுவில் இருந்து உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தமிழை கொண்டு சென்ற புகழ்பெற்ற கோவை தனபால் அவர்கள் வருவார், வருகை புரிந்து கொண்டிருப்பார் என்று நினைக்கின்றோம். என்னுடைய நல்ல நண்பர், கோவை தமிழ்ச்சங்கத்தை தொடங்குகிற போது எங்களோடு இணைந்திருந்தவர், அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த புலம் அமைப்பு குழு அதை குறித்து கூட ஐயா அவர்கள் இந்த அழைப்புதலில் குறிப்பிட்டிருக்கிறார், அவர்களையும் வரவேற்கணும். குறிப்பாக சந்திரசேகரன் அவர்களை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து தணிக்கையாளர் மோகன்ராஸ் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பள்ளியினுடைய தாளாளர். சொல்லப்போனால் அவரோடு ஒரே ஒரு நிமிடம் தான் பேசினேன். அவர் சொன்னார், அவருடைய தாத்தாவினுடைய தாத்தா மாரண்ண கவுடரா, அவர் ஆரம்பித்த பள்ளி தான் இது. இந்த பள்ளியில தமிழ் இலக்கிய அமைப்புக்காக இடம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா அவருடைய தமிழ் ஆர்வத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு இடம் கொடுக்கறதுன்னா அது ஆர்வம் இருந்தாதான் முடியும். அந்த வகையில் அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அடுத்து இந்த அமைப்புல முனைவர் ச. ஹரிச்சந்திரன் அவர்கள் வருகை புரிவார். அவரையும் நான் அறிந்ததில்லை. ஸோ இதில் பொறிஞர் தமிழரசன் என்றும் மற்றொருவர் இந்த அமைப்பை தொடங்குவதற்கு உறுதுணையாக இருக்கிறவர். இந்த அமைப்பினுடைய அமைப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் என்னுடைய பெயரையும் ஐயா அவர்கள் சொல்லப்போனால் நான் ஐயாவுக்கும் அந்த இறைநிலைக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் என்னையும் ஒரு பொருட்டாக அவர் தன்னோடு சேர்த்து கொள்றாரு அப்படின்ற போது எனக்கு பெருமை, மகிழ்ச்சி, நன்றி. அது ஐயாவுக்கு நான் சொல்றேன். ஏன்னா ஐயாவுடைய கவிதைகளின் பால் எனக்கு மிகுந்த ஈர்ப்பு உண்டு. ஒரு வித்தியாசமான கவிஞர். வாங்க கோவை தனபால் அவர்களே, வாங்க வாங்க வருக. உங்களுக்கு இங்க இருக்கு, இங்க வாங்க, முன்னாடிக்கு வாங்க, வாங்க. ஒரு அற்புதமான பட்டிமன்ற பேச்சாளர். வருக வருக என்று வரவேற்கின்றோம். உங்களை ஏற்கனவே வரவேற்றிருக்கேன், இருந்தாலும் நேரில் சொல்கிறேன். ஸோ அது மாதிரி இந்த அமைப்புக்கு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற திரு ராமசாமி ஐயா அவர்கள் கோவையில் பந்தய சாலையில் தொடர்ந்து தமிழை வளர்த்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நிறைய அமைப்புகளை சார்ந்த திரு புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார். ஒரு நகைச்சுவை பேச்சாளர், ஒரு மேஜிக் நிபுணர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி கலைமாமணி ராமலிங்கம் அவர்களை வரவேற்கிறாங்க. இன்னும் நிறைய தமிழ் அறிஞர்கள் இருக்கிறீங்க, ஆர்வலர்கள் இருக்கிறீங்க. நிறைய பேருடைய பெயர் எனக்கு தெரியாது. திரும்ப இவர் முன்னாடியே உட்கார்ந்துட்டாரு. திருவள்ளுவர் விருது பெற்ற தமிழ் அரசினுடைய, தமிழக அரசினுடைய திரு அன்வர் பாட்ஷா அவர்கள், அவரோட அறிமுகம் பேசும்போது வெகு நாட்களுக்கு முன்னாக SBO பள்ளியில அவர் ஆசிரியராக இருக்கிற போது காமராஜருடைய பிறந்தநாள் விழாவுக்கெல்லாம் அப்ப எனக்கு ஒன்றும் அதிகமாக பேச வராது, ஆனால் என்னையும் மேடை ஏற்றி பெருமைப்படுத்தியவர். அவர் ஒரு 2 முறை அந்த பள்ளிக்கு அழைத்திருக்கின்றார். அவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். திரு மணி அவர்கள் தமிழ் சங்கமத்தினுடைய, கோவை தமிழ் சங்கமத்தினுடைய பொருளாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனக்கு சிலருடைய பெயர்கள் தெரியாது, அறிமுகம் இல்லை. அதனால மற்றவர்களை தமிழ் மணிகண்டன் அவரை எனக்கு அசோகபுரத்தினுடைய மாணவராக இருக்கிற போது அந்த பள்ளியில இலக்கிய மன்ற உரை ஆற்றுவதற்காக உட்காருங்க நான் செல்லுவேன். அப்ப மாணவ பருவத்துல இருந்தே அவரை எனக்கு நன்றாக தெரியும், என்னோடு நல்ல தொடர்புடையவர். அவர் தமிழ் மணிகண்டன் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வுக்கு ஐயா அவர்கள் நித்யானந்த பாரதி அவர்கள். திருவள்ளுவருடைய சிலைகளை எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்ற அவரும் அவருடைய தலைமகள், பெயர் எனக்கு தெரியல,
மேகா சக்தி பாரதி.
மேகா சக்தி பாரதி. ஓகே, உங்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமான ஒரு வரவேற்பினை இங்கு மகிழ்வோடு புலம் தமிழ் இலக்கிய பலகையினுடைய சார்பாக, பலகை அப்படிங்கிற போது எனக்கு இது உட்காருகிற பலகை, எழுதுகிற பலகை, ஓ பல கைகள் சேர்ந்தால்தான் இந்த பலகையை நடத்த முடியும் என்பதனால இப்படி ஒரு பெயர் இறையருள் அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்ததோ என்னமோ என்று கூட நான் நினைத்தேன். நிச்சயமாக தமிழை வளர்ப்பதற்காக நாம் எல்லாரும், கலைஞர் பல நேரங்களில் பாரதியாருடைய கவிதையை சொல்லுவார். நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அது உகந்த வாய்ச்சொல் அருளீர் அப்படின்னு சொன்ன மாதிரி ஆண்மையாளர் உழைப்பினை நல்கீர். அப்ப தமிழை வளர்க்கறதுக்கு நாம வாய்ச்சொல்லாவது நல்லதை அருளுவோம், உழைப்பை கூட நம்ம நல்கலாம். அந்த வகையில புலம் தமிழ் இலக்கிய பலகை பல நிகழ்வுகளை நடத்தி தமிழை மக்களிடத்துல கொண்டு சேர்க்கணும் என்கிற ஒரு பேராசையை இங்க சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க.